தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களும் அதன் வரலாறும் சுருக்கமாக பார்க்கலாங்க. வேலூர் மாவட்டம் 1989வது வருஷம் வடார்காடு மாவட்டத்தை பிரித்து வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. வடார்காடு அம்பேத்கர் மாவட்டம் 1996ல் வேலூர் மாவட்டம்னு பெயர் விடப்பட்டது. ஆங்கிலேயர் காலத்தில் மதராஸ் மாகாணத்தில் இருந்த ஒரு சில மாவட்டங்களில் வடார்காடு மாவட்டமும் ஒன்று. திருவண்ணாமலை மாவட்டம் 1989வது வருஷம் வடார்காடு மாவட்டத்தை பிரித்து வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. 1996வது வருஷம் மாவட்டங்கள் பெயர் மாற்றங்களுக்கு அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டமாக மாறிச்சு. தருமபுரி மாவட்டம் 1965வது வருஷத்துல சேலம் மாவட்டத்திலிருந்து தருமபுரி மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. 2004வது வருஷம் தருமபுரி மாவட்டத்திலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பிரிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் 30வது மாவட்டமாக தமிழ்நாட்டில் 2004வது வருஷம் தருமபுரி மாவட்டம் பிரிக்கப்பட்டுச்சு. மூதறிஞர் ராஜாஜி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர் நகருக்கு அருகில் உள்ள தொரப்பள்ளிங்கிற ஊரில் பிறந்தவர். சேலம் மாவட்டம் தமிழகத்தில் சென்னை, Coimbatore, மதுரை மற்றும் திருச்சிக்கு அடுத்த 5வது பெரிய நகரமாக இருக்கிறது சேலம் மாவட்டம். 1965ல் சேலத்திலிருந்து சேர்வராயன் மலையின் வடக்கில் உள்ள பகுதிகள் தனியாக பிரிக்கப்பட்டு தருமபுரி புதிய மாவட்டமாக உருவாக்கப்பட்டுச்சு. ஆங்கிலேயர் காலத்தில் மதராஸ் மாகாணத்தில் இருந்த ஒரு சில மாவட்டங்களில் சேலம் மாவட்டமும் ஒன்று. நாமக்கல் மாவட்டம் குப்பையில்லா நகரம் என்னும் சிறப்பை பெற்ற மாவட்டம் இது. 1996வது வருஷம் மே மாதம் சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு நாமக்கல் மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. Coimbatore மாவட்டம் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நகரமான Coimbatore நகரம் கோவை என்று அழைக்கப்படுகிறது. கோசம்புத்தூர் காலப்போக்கில் பெயர் மருவி Coimbatore என்று அழைக்கப்படுகிறது. 1979வது வருஷம் Coimbatore மாவட்டத்திலிருந்து சில பகுதிகளை பிரித்து ஈரோடு மாவட்டம் உருவாக்கப்பட்டது. ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த ஒரு சில மாவட்டங்களில் Coimbatore மாவட்டமும் ஒன்று. ஈரோடு மாவட்டம் பெரும்பள்ளம் ஓடை மற்றும் பிச்சைக்காரன் பள்ளம் ஓடை ஆகிய இரண்டு ஓடைகளுக்கு நடுவே அமைஞ்சிருக்கிறதால இந்த ஊரை ஈரோடை என்னும் பெயரால் அழைக்கிறாங்க. 1979வது வருஷம் Coimbatore மாவட்டத்தை பிரித்து ஈரோடு மாவட்டம் உருவாக்கப்பட்டது. 1997 வரை பெரியார் மாவட்டம் என்று அழைக்கப்பட்டது இந்த மாவட்டம். ஈரோடு நகரின் பெயராலேயே இப்போ ஈரோடு மாவட்டம்னு அழைக்கப்பட்டு வருது. நீலகிரி மாவட்டம் நீலகிரி என்னும் மலையாலேயே இந்த மாவட்டம் இந்த பெயரை பெற்றிருக்கு. இதன் தலைநகரம் உதகமண்டலம். 1868வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் நீலகிரி Coimbatore மாவட்டத்திலிருந்து பிரிஞ்சு தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் 2009 Coimbatore, ஈரோடு மாவட்டங்களிலிருந்து சில பகுதிகள் பிரிக்கப்பட்டு திருப்பூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. தமிழகத்தோட 6வது பெரிய நகரமான திருப்பூர் வேகமாக வளர்ச்சியடைந்து வரக்கூடிய ஒரு தொழில் நகரமாக இருக்கு. சென்னை மாவட்டம் இதோட தலைமையிடம் சென்னை. சென்னை மாவட்டத்தின் மொத்த பரப்பளவு 426 சதுர கிலோமீட்டர். ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த சில மாவட்டங்களில் சென்னை மாவட்டமும் ஒன்று. காஞ்சிபுரம் மாவட்டம் பட்டு கை நெசவு சேலைகளுக்கு புகழ்பெற்ற மாவட்டமாக இது விளங்குது. 1968 முதல் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தலைமையிடமாக காஞ்சிபுரம் விளங்கியது.
1997 பழைய செங்கல்பட்டு மாவட்டத்தை பிரித்து காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. 2019 அன்று காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளை கொண்டு புதிய செங்கல்பட்டு மாவட்டம் நிறுவப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பழைய செங்கல்பட்டு மாவட்டத்தை இரண்டா பிரித்து ஜனவரி 1, 1997 வருஷத்துல உருவாக்கப்பட்டதுதான் திருவள்ளூர் மாவட்டம். திருவெவ்வலூர் என்று அழைக்கப்பெற்ற இந்த ஊர் காலப்போக்கில் மருவி தற்போது திருவள்ளூர் என்று அழைக்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாட்டோட 37வது மாவட்டமாக இது வழங்குது. 1919வது வருஷம் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளை கொண்டு புதிய செங்கல்பட்டு மாவட்டம் நிறுவப்பட்டது. நீர்நிலைகளில் செங்கழுநீர் பூக்கள் நிறைந்திருந்தன. எனவே இது செங்கழுநீர்பட்டு என்று அழைக்கப்பட்டது. அது மருவி செங்கல்பட்டு என்று அழைக்கப்படலாயிற்று. விழுப்புரம் மாவட்டம் 1993வது வருஷம் தென்னார்காடு மாவட்டத்தை பிரித்து விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டோட முதல் பெரிய மாவட்டமாக இருக்குது. 1919 விழுப்புரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளை கொண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிறுவப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் 2019 விழுப்புரம் மாவட்டத்தோட தெற்கு பகுதிகளை கொண்டு கள்ளக்குறிச்சி நகரத்தை தலைமையிடமாக வச்சு கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிறுவப்பட்டது. தமிழகத்தோட 34வது மாவட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிறுவப்பட்டது. கடலூர் மாவட்டம் இதோட தலைமையிடம் கடலூர். இந்த மாவட்டத்திற்கு திருப்பாதிரி புலியூர் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. ஆங்கிலேயர்கள் பெயரை உச்சரிக்க கடினமாக இருந்ததால இந்த ஊருக்கு கடலூர்னு பெயரிட்டாங்க. திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரித்து 2019 திருப்பத்தூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. தமிழகத்தோட 35வது மாவட்டமாக திருப்பத்தூர் மாவட்டம் நிறுவப்பட்டுச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் இந்த மாவட்டம் 2019வது வருஷம் வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டோட 36வது மாவட்டமாக உருவாக்கப்பட்டுச்சு. கரூர் மாவட்டம் தமிழ்நாட்டின் நெசவு நகரம் என்று அழைக்கக்கூடிய சிறப்பை பெற்றது இந்த மாவட்டம். 1995வது வருஷம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பிரித்து கரூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. திண்டுக்கல் மாவட்டம் 1985வது வருஷம் மதுரை மாவட்டத்திலிருந்து பிரித்து திண்டுக்கல் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த மாவட்டத்தில் தயாரிக்கக்கூடிய திண்டுக்கல் பூட்டு உலக புகழ் பெற்றதா விளங்குது. மதுரை மாவட்டம் ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த ஒரு சில மாவட்டங்களில் மதுரை மாவட்டமும் ஒன்று. மதுரை, கூடல் நகர், மல்லிகை நகர், மல்லிகை மாநகர், நான்மாட கூடல், திரு ஆலவாய் போன்ற பல பெயர்களால் இந்த மாவட்டம் குறிக்கப்படுது. மதுரை நகரமானது இரவிலும் செயல்பாட்டில் இருக்கிறதால தூங்கா நகரம் என்று பரவலாக அறியப்படுது. கன்னியாகுமரி மாவட்டம் இந்த மாவட்டத்தோட தலைநகரம் நாகர்கோவில். 1956வது வருஷம் நவம்பர் மாதம் முதல் நாள் குமரி மாவட்டம் தமிழ்நாட்டோட ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த மாவட்டம் கேரளாவோட திருவனந்தபுரத்தை சேர்ந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் ஒரு பகுதியாக இருந்துச்சு. ராமநாதபுரம் மாவட்டம் 1910வது வருஷம் மதுரை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் இருந்த பகுதிகளை இணைச்சு ராமநாதபுரம் மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த சில மாவட்டங்களில் ராமநாதபுரமும் ஒன்று. ராம்நாடு என்றும் முன்பு முகவை என்றும் இது அழைக்கப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டம் 1984வது வருஷம் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சில பகுதிகளை பிரித்து சிவகங்கை மாவட்டங்கிற பெயரில் புது மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு.
1985வது ஆண்டு முதல் செயல்பட தொடங்கிய இந்த மாவட்டம் 1997க்கு முன்னால பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் என்ற பெயரை கொண்டிருந்தது. 1997 கொண்டு வந்த அரசாணை மூலமா ஒவ்வொரு மாவட்டமும் அந்த மாவட்டத்தோட தலைநகரத்தோட பெயரிலே அழைக்கப்பட்டது. அந்த வகையில இந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்ற பெயர் மாற்றம் பெற்றது. தேனி மாவட்டம் 1996 மதுரை மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு தேனியை தலைமையிடமாக கொண்டு புதிதாக மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. தேனியில் இருக்கிற அல்லிநகரம் வாரச்சந்தை தமிழகத்தோட மிகப்பெரிய இரண்டாவது வாரச்சந்தையா விளங்குது. தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து சில பகுதிகளை பிரித்து 1985வது வருஷம் தூத்துக்குடி மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மாவட்டத்தில் இருக்கிற தூத்துக்குடி மாநகராட்சி தமிழகத்தோட 10வது மாநகராட்சியா இருக்கு. இது ஒரு துறைமுக நகரமாகவும் விளங்குது. தூத்துக்குடி நகருக்கு திருமந்திர நகர், முத்து நகர்னு வேறு சிறப்பு பெயர்களும் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் ஆங்கிலேயர் காலத்துல மதராசு மாகாணத்தில் இருந்த மாவட்டங்கள்ல திருநெல்வேலி மாவட்டமும் ஒன்று. திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் இரட்டை நகரங்கள், அதாவது ட்வின் சிட்டின்னு அழைக்கப்படுது. விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டம் முந்தைய ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு 1985வது வருஷம் புதிய மாவட்டமாக உருவாக்கப்பட்டுச்சு. விருதுநகரோட பழைய பெயரு விருதுப்பட்டி ஆகும். சிவகாசி நகரம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நகரம். இது பட்டாசு உற்பத்தியில ஒரு முக்கியமான நகரமாக திகழ்கிறது. தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தை பிரித்து புதிதாக தென்காசி மாவட்டம் 2019வது ஆண்டு ஜூலை மாதம் உருவாக்கப்பட்டது. இந்த மாவட்டம் தமிழ்நாட்டோட 33வது மாவட்டமாக உருவாச்சு. அரியலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டத்தை பிரித்து தமிழகத்தோட 31வது மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் நவம்பர் 23, 2007வது வருடம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மாவட்டத்தோட தலைநகரான அரியலூர் சிமெண்ட் சிட்டி அப்படின்னு பரவலாக அழைக்கப்படுது. தமிழகத்தோட 31வது மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் 2007 நிறுவப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டம் 1995வது வருஷம் நவம்பர் மாதம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. ரஞ்சன்குடி கோட்டை பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைஞ்சுள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அழகிய சிறிய கோட்டையாக இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் 1974வது வருஷம் திருச்சி மற்றும் தஞ்சை மாவட்டங்களில் இருந்த சில பகுதிகளை பிரித்து புதுகை மாவட்டம், அதாவது புதுக்கோட்டையோட சுருக்கமான பெயர் புதுக்கோட்டை மாவட்டம் உருவாக்கப்பட்டது. புதுக்கோட்டை என்ற பகுதியை ஏற்படுத்தியவர் ரகுநாதராய தொண்டைமான். ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களில் புதுக்கோட்டை மாவட்டமும் ஒன்று. தஞ்சாவூர் மாவட்டம் ஆங்கிலேயர் காலத்தில் மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களில் தஞ்சாவூர் மாவட்டமும் ஒன்று. மாநிலத்தோட 12வது மாநகராட்சியாக தஞ்சாவூர் மாநகராட்சி விளங்குது. 1991 தஞ்சாவூர் மாவட்டத்தை பிரித்து புதிதாக நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்த வலங்கைமான் வட்டத்தையும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து சில வட்டங்களையும் பிரித்து 1997 நிறுவப்பட்ட மாவட்டம் இந்த திருவாரூர் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டம் 1991வது வருஷம் தஞ்சாவூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிகள் சிலதை பிரிக்கப்பட்டு இந்த மாவட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. நாகப்பட்டினம் பண்டைய காலம் முதலாக துறைமுகம் நகரமாகவே இருந்து வந்திருக்கு.
தமிழ்நாட்டோட சமூக நல்லிணக்க மாவட்டம்னு இந்த மாவட்டம் அழைக்கப்படுது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களில் திருச்சி மாவட்டமும் ஒன்று. முக்கொம்பு திருச்சியில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் புகழ்பெற்ற ஒன்றாக விளங்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4வது பெரிய நகரமாக திருச்சிராப்பள்ளி நகரம் விளங்குது. மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் 4 வருவாய் வட்டங்களை வச்சு தமிழ்நாட்டோட 38வது மாவட்டமாக 24 மார்ச் 2020வது வருஷத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களோட சுருக்கமான சில தகவல்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.